வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரமும் வழக்கம் போலவே நம்ம கமாடிட்டிஸ்லேருந்து முதல்ல ஆரம்பித்து பார்த்தலாம். அதில் gold gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு மேலே மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு டாலரில் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு டாலரை தாண்டி இந்த வாரம் ஒரு க்ளோசிங் வச்சுருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு பக்கத்துலேயே அதனுடைய நெருக்கத்திலேயே க்ளோசிங் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஐந்து நாட்களுமே பார்த்திங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைன் மேலே ஒரு படர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ தொடருமா, இந்த இடத்துலேருந்து இது மேலே செல்லுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு வேளை ஒரு பிக்கப் எடுத்து போச்சு அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக பக்கத்துலேயே ஒரு நாற்பது டாலர் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதை உடைக்கிறதுக்கு இந்த வாரத்தில் ஏதாவது முயற்சி நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். கீழே இப்போதைக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்குது. அதையும் உடைச்சதுன்னா அதை தாண்டி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக கீழே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை டச் பண்ணிட்டு தான் இப்போ திருப்பி மேலே வந்திருக்காங்க. ஸோ சஸ்டெயின் ஆகுதா, வரக்கூடிய வாரத்தில் இந்த ஏற்றம் சஸ்டெயின் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து Silver பார்க்கலாம். Silver முப்பத்தெட்டு புள்ளி முப்பது அப்படிங்கிற அந்த லெவலுக்குள்ளே இப்போ டாலர் வேல்யூவில் ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. முப்பத்தெட்டு நாற்பது கீழே தான் இன்னமும் இந்த வாரம், அதுவும் குறிப்பாக நேற்றும் இன்றைக்கும் நெருங்கி சென்றிருந்தாலும் கூட அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்க முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. போன வாரம் ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து முப்பத்தஞ்சு தொண்ணூறு நெருக்கத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த வாரம் வந்து படிப்படியாக அதுலேருந்து ஒரு பிக்கப் எடுத்து மீண்டும் முப்பத்தெட்டு நாற்பது நெருங்கி சென்றிருக்கிறதா பார்க்குறோம். ஸோ கட் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாரத்தில் Silver தருதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு முப்பத்தெட்டு நாற்பது ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் முப்பத்தஞ்சு தொண்ணூறு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாகவும் இருந்துகிட்டு இருக்கிறத சில்வரில் பார்க்குறோம். தொடர்ந்து என்ன செய்யுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து crude oil பார்ப்போம். crude oil அறுபத்தி நாலு டாலருக்கு நெருக்கத்தில் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. அறுபத்தஞ்சு டாலருக்கு கீழே கொண்டு வந்து இந்த வாரம் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே ஐம்பத்தைந்து டாலர் அப்படிங்கிறது தான் வந்து சப்போர்ட் ஏரியா. இப்போ அறுபத்தஞ்சு டாலரை கட் பண்ணிட்டதுனால அறுபத்தஞ்சு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ தொடர்ந்து இறக்கம் கொடுத்து கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் க்ரூட் ஆயிலில் வரக்கூடிய வாரம் தருதா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால அதனுடைய முயற்சி தொடருதா அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும். பார்க்கலாம் crude oil என்ன செய்யுது அப்படின்ட்டு. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்களை பற்றி பார்க்கலாமா? நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணில் க்ளோசிங். தொடர்ந்து இறக்கத்தையே கண்டுக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துன்றதை போன வாரமே கீழே கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. பட் இந்த வாரம் மறுபடியும் அதை திருப்பி மேலே கொண்டு போய் நிறுத்துறதுக்கான முயற்சி திங்கள் செவ்வாயில் நடந்திருந்தாலும் அது சஸ்டெயின் பண்ண முடியல, தொடர்ந்து ஏற்ற முடியாமல் மறுபடியும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து கீழே போன வாரத்தை விட இன்னமும் கம்மியாக இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணுன்ற லெவலில் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சப்போர்ட்டாக இருபத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நிஃப்டியை பொறுத்த அளவில் இருந்துக்கிட்டு இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸாக இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லெவலில் எதை டச் பண்ணுறதுக்கு நிஃப்டி வரக்கூடிய வாரம் முயற்சி செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த செக்டாரில் பார்க்கலாமா? நிஃப்டி பேங்க் ஐம்பத்தைந்தாயிரத்தி நாலில் க்ளோசிங், ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ். அந்த லெவலில் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கீழே ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற சப்போர்ட்டை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இறங்கி வரும்போது அந்த சப்போர்ட்டுக்கிட்ட நல்ல ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு பேங்க் நிஃப்டி முயற்சி செய்யுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ரெண்டு லெவலுக்குள்ளே வரக்கூடிய வாரத்தில் ஒரு மிகப்பெரிய இறக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கி வருது. அதாவது இறக்கம் வலிக்காத அளவுக்கு நமக்கு ரொம்ப பொறுமையாக இறக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது செக்டார்கள்லேயும். வரக்கூடிய வாரம் ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபதை நெருங்கி வருதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழில் க்ளோசிங், இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதை போன வாரமே கட் பண்ணிட்டாங்க. இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து க்ளோசிங் இருபத்தாறாயிரம் நெருக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னமும் அது அடுத்த படிகளை இறங்கும்போது கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி ஆகலாம். இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது வரைக்கும் நெருங்கி வர்றதுக்கு அடுத்த சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு சான்சஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபின் நிஃப்டியில் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு அப்படிங்கிற அந்த லெவலுக்கு கீழே கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். போன வாரமே அந்த இறக்கத்தை கொடுத்து வந்துருச்சு. இருந்தாலும் இன்னமும் அடுத்த படிக்கு போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த சப்போர்ட்டாக முப்பத்தி மூவாயிரத்தி நூறு அப்படிங்கிறது தான் இருந்துக்கிட்டு இருக்குது. முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ தொடர்ந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகவே அடுத்தடுத்த சப்போர்ட்டுகள் வந்து எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதுன்றதை ஐடிலையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தோராயிரத்தி நானூற்றி ரெண்டில் க்ளோசிங், இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த வாரம் கட் பண்ணி கீழே வந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு அது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது அடுத்த ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக மாறி இருக்குது. ஸோ இந்த லெவலுக்கும் கீழே கட் பண்ணி வரும்போது இருபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ வேகமாக இறங்கி வர்ற பார்மாவில் கொஞ்சம் நம்ம விலகி நிற்கிறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தில் க்ளோசிங். ஒரு மிகப்பெரிய இறக்கத்தையும் கொடுத்து மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொடுத்து மறுபடியும் அங்கேருந்து ஒரு இறக்கத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வாரங்களாக ரொம்ப வாலட்டைலாக ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டார்னால் எஃப்எம்சிஜி அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்குது. ஸோ ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த பர்டிகுலர் செக்டரில் போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இறக்கம் கொடுத்து வருது. ஸோ ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுல சப்போர்ட் எடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மேலே ரெசிஸ்டன்ஸுன்னு பார்த்திங்கன்னா ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறும் ஐம்பத்தி ஏழாயிரமும் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக எஃப்எம்சிஜி இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலில் க்ளோசிங். கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்துலேருந்து நெருங்கி கொஞ்சம் போய் அந்த இடத்துல தாண்ட முடியாமல் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலுக்கு வந்துருச்சு. போன வாரம் இறக்கம் இந்த நெருக்கத்தில் தான் இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் கொடுத்து ஒரு ஐநூறு புள்ளிகள் கிட்ட மேலே போனாங்க. பட் சஸ்டெயின் ஆகலை, மறுபடியும் கீழ் நோக்கியே வர்றதுக்கு முயற்சிகள் தொடர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னும் போது இருபத்தி நாலாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு லெவலுக்குள்ளே தான் நிஃப்டி ஆட்டோ இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி எட்நூற்றி எழுபத்தி நாலில் க்ளோசிங். இதுவும் படிப்படியாக தன்னை இறக்கிக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி நாற்பதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துருச்சு. எட்நூற்றி அறுபது அப்படிங்கிறது தான் அடுத்த சப்போர்ட். அதை கட் பண்ணும்போது எட்நூற்றி இருபது அப்படிங்கிற அடுத்த ஒரு மேஜர் சப்போர்ட்டுக்கு வரத்துக்கு சான்சஸாக இருக்கும். மேலே தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சும் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக நிஃப்டி ரியாலிட்டிக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழில் க்ளோசிங். போன வாரமே இதற்கு கீழே தான் க்ளோசிங் போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு முயற்சி மறுபடியும் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு கடக்கலாம் அப்படின்னு, பட் வாய்ப்புகள் தரலை, மறுபடியும் உடச்சி கீழே தான் வந்துருச்சு. எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது தான் அடுத்த மேஜர் சப்போர்ட்டாக இப்போ இதுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. மேலே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இந்த வாரமும் இருந்திருக்கு. ஸோ எந்த பக்கம் உடைக்கிறதுக்கு வரக்கூடிய வாரம் முயற்சி செய்து மெட்டல் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த sector Nifty oil and gas பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் க்ளோசிங். பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கடந்த ரெண்டு வாரங்களாக அதை தாண்டி தான் கீழே வந்து க்ளோசிங் போய்கிட்டு இருக்குது. அதுவும் வீக் ஆகிட்டே போகிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பத்தாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ஒரு முக்கியமான சப்போர்ட்டை நோக்கி கடந்த சில வாரங்களாகவே தொடர்ந்து பன்னிரெண்டாயிரத்துலேருந்து படிப்படியாக நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் இறங்கி விட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த வாரமும் ஒரு வீக்னஸான வாரமாக தான் நமக்கு தொடர்ந்து இறங்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இந்த சப்போர்ட்டை நெருங்கி வரும்போது அதனுடைய இறக்கம் தொடருதா அப்படிங்கிறத. கொஞ்சம் அந்த சப்போர்ட் ஏரியாஸில் வந்து சப்போர்ட் எடுத்து பொறுமையாக நிற்கிற வரைக்கும் நாமளும் வெயிட் பண்ணுறது, தொடர் இறக்கத்திலே இருக்கக்கூடிய செக்டார்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டி தொடர்ந்து இறங்கிக்கிட்டு வர்ற சூழ்நிலையில் இருபத்தி நாலாயிரமும் அதற்கு கீழே இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபதும் முக்கியமான சப்போர்ட்டுகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க.
இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு கீழே இறங்கி வந்து க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் இன்னமும் ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு இறக்கம் அப்படிங்கிறது அதை ஒட்டியே இருக்கிறதுனால இன்னும் கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. எதற்கும் வரக்கூடிய வாரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். உடச்சி கொஞ்சம் வேகமாக இருபத்தி நாலாயிரம் நெருங்கி செல்லும்போது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தளவில் ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்புகள் ஒரு முக்கியமான செய்தியாக இருந்து பங்குச்சந்தைக்கு ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் செய்திகளில் கவனம் செலுத்திங்க. அதே சமயத்தில் இந்த பர்டிகுலர் சப்போர்ட் ஏரியாஸுக்கு வரும்போது அதனுடைய செயல்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து கவனித்து பங்குச்சந்தையினுடைய இறக்கத்தை நாம் உபயோகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிற வரைக்கும் காத்திருப்போம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.